Hi everyone, welcome to our channel Sathya Super Samayal. இன்றைக்கி வந்து வெள்ளை முடியை கருப்பாக்குறதுக்காக பூண்டு தோல் டீ பவுடர் ஹேர் டை தான் பண்ண போகிறோம். அதுக்காக ஃபர்ஸ்ட் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு இரும்பு தோசைக்கல் வச்சுக்கோங்க. அந்த கல் வந்து லைட்டாக சூடானக்கப்புறமா நான் இங்கே வந்து பூண்டு தோல் ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து இப்போ நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து நான் அஞ்சு பூண்டோட தோல் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். டெய்லி நீங்கள் குக் பண்ணும்போது பூண்டு நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அப்போ வர அந்த தோல் வந்து எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அளவுக்கு சேர்ந்தக்கப்புறமா நீங்கள் இந்த ஹேர் டை வந்து பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. ஒயிட்லேருந்து இப்போ ஒரு ப்ரௌனிஷ் கலர் நம்மளுக்கு வந்திருக்கு. இதே மாதிரி தான் நல்லா டார்க்காக நம்மளுக்கு வரணும். ஸோ நல்லா ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பூண்டு தோலோட கலர் வந்து கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. ரொம்பவே பிளாக் அண்ட் ப்ரௌன் கலராக வந்து மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அதை நல்லா ஆற விட்டுருங்க. கம்ப்ளீட்டாக அது வந்து கூல் டவுன் ஆனக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரோஸ்ட் பண்ண பூண்டு தோல் கூட ஒரு ஸ்பூன் டீ தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்துட்டு அப்படியே கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்தாச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா பவுடர் ஃபார்மில் இருக்குது. ஸோ கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க அந்த ஹேர் டை கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு. அதையும் வந்து நல்லா அரைச்சி ஒரு பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு திரும்ப அதே இரும்பு கல் நான் வச்சுக்கிறேன். அதில் வந்து நம்ம அரைச்ச அந்த ஹேர் டை பேஸ்ட்டை வந்து நான் போட்டிருக்கேன். இப்போ இதில் ஹாஃப் லெமனை வந்து ஸ்குவீஸ் பண்ணி அதோட ஜூஸ் எடுத்துகிட்டு சீட்ஸை ரிமூவ் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் அது கூடவே வந்து கால் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ராசஸில் வந்து அடுப்பை சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த கல்லுலேயே விட்டுருங்க. நீங்கள் நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து இந்த ஹேர் டை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா முன்னாடி நாள் நைட்டே வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணி அப்படியே அந்த கல்லை விட்டுருங்க. ஓவர் நைட் அது நல்லா அப்படியே சோக்காச்சு அப்படின்னா மார்னிங் நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி நல்லா டார்க் கலரில் அது சேஞ்ச் ஆகிடும். நம்ம இரும்பு கல்லை பண்ணுறதுக்கான ரீசனே அதுதான். வேறு ஏதாவது மெட்டீரியல் பாத்திரத்தில் நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி அது மாறாது. இப்போ இந்த ஹேர் டை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் தலையில் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே மேலாக ஒயிட் ஹேர்ஸ் வந்து இருக்குது. நான் உங்களுக்கு மேலே இப்போது அப்ளை பண்ணி காட்டுறேன். இந்த டையை அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு ப்ரஷ் எடுத்துக்கோங்க. ப்ரஷ்ஷை வந்து ஹேர் டையில் நல்லா டிப் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் தலையில் எங்கே ஒயிட் ஹேர் இருக்கோ அங்கே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக அப்ளை பண்ணக்கப்புறமா நல்லா ட்ரை ஆக விட்டுருங்க.
நம்ம அப்ளை பண்ண டை வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நீங்கள் ஹெர்பல் ஷாம்பு ஒரு ஷிகக்காய் போட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்கள் பார்த்தாலே தெரியும் நம்மளோட ஒயிட் ஹேர்ஸ் எல்லாமே இப்போ பிளாக்காக மாறிடுச்சு. இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட கிரே ஹேர் வந்து பிளாக் ஹேராக சேஞ்ச் ஆகும். இந்த நேச்சுரலான ஹோம்மேட் ஹேர் டையை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி ரிசல்ட்ஸ் வந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், யாருக்கு தேவையோ ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.